சமைக்கிறீங்க அக்கா சாப்பாடு அடுப்பில் வச்சிருக்கேன் குழம்பு என்ன பண்ணுறது சாப்பில் வச்சாலும் அழகா தான் இருக்கீங்க அப்படியா போய் வரட்டுமா போ தம்பி போ ஓகே ஓகே சிஸ் ஓகே தவமா காலையில் கூட தண்ணி பிடிச்சிட்டு பாத்திரம்னா தவம் லைவுக்கே வரல என்னாச்சு ஆச்சு தவத்துக்கு ஒரு மெசேஜ் கூட போகலையே தவிர யோசிச்சேன் உங்கள் நேம் என்ன ஜாக் என் நேம்மா அனிதா அனிதா மாதவன் லைவ்ல ஒரு லைக் பண்ணுப்பா ஜாக் ஹாய்மா ஹாப்பி ஓலி ஓலி ஹாப்பி ஹோலியா என்ன சொல்ற ஹோலி பண்டிகை இப்போ ஹாய்ம்மா ஹாய் ப்ரோ ஆதி ப்ரோ வாங்க வணக்க நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அதானே கண்ணும் ரெட் கலர் ஐட்டி நல்லா இருக்கு ரெட் கலர்லேயும் எடுக்கலான்னுக்குறேன் இனிமேல் நைட்டியெல்லாம் இந்த மாதிரி சிவப்பு கலரில் ஒரு சாரி எடுத்து காட்டுறேன் டுடே ஆமாம் என்ன டுடே ஆமாம் ஓ அப்படியா ஓகே தவ என்ன அஜித் யார்டா தம்பி முகத்தை விட வச்சுக்கிட்ட டுடே ஏஎம் என்னது டுடே டுடே ஆமாம் சரி தம்பி என்ன சாப்பிட்டேன் தவ ரோசா புவி உனக்காக பாய் சிஸ் தவ மின்னாச்சி போ ஒர்க்கு பிஸியாக இருக்கிறேன் போ மார்னிங் தோசை அப்படியா சரிம்மா நான் இட்லி சாப்பிட்டேன் ராஜேஷையே ஆலே காணும் அடுத்த வாரமெல்லாம் சரியா லைவே போட முடியாது பாரு அதுக்கு அந்த வாரமெல்லாம் நைட்டு வரேன் ஓகேம்மா பாட்டு போட்டுருவாங்க சைலண்ட்டில் இதோ போடலாம் அப்போ என்ன ரெகுலராக வருவோம் யாரும் எனக்கு கோச்சி அடுத்த வாரத்தில் வாரத்துல கோவிலில் சாமி பாட்டு போட்டுருவாங்க திருவிழாவில் சரியா சரியாக்கா சரிதான் வினோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் லைவு அப்புறம் கட் பண்ணிவிட்டு வீட்டில் பார்க்கணும் உங்களுக்கு சுடிதார் போட்டால் நல்லா இருக்கும் அப்படியே ஜாக் சுடிதார் நிறைய போட்டிருக்கேன் ஜாக் வீட்டில் இருக்கிறதுல அதனால நைட்டியை போட்டு நிற்க வேண்டியதாக இருக்கும் என்ன பண்ணுறாரு அப்போ அப்போ கொஞ்சம் சரிங்க நான் சிரிச்சா நல்லா இருக்க மாட்டேன் ஜாக் அடுத்த சிரிக்காமல் நிற்கிறேன் சிரிச்சான பைத்தியம் நினைச்சுக்க மாட்டீங்களா ஜாக் ஹாய் கமெண்ட் பண்ணுங்கப்பா சைலண்ட் வச்சுல எவ்வளோ நேரம் தான் இம்பிட்டு எல்லாம் இம்பிட்டு நேரம் இருக்குது உங்களுக்கு எப்படி மனசு வருது லைவ்ல ஒரு லைக் பண்ணுங்களேன் உண்மையிலேயே நல்லா இருக்கு அனிதா அப்படியே ஜாக் தேங்க்யூ ஜாக் தேங்க்யூ ஸோ மச் ஜாக் கோழியாக சிரித்து பழகிறதுலேயே பெரிய பாடாக இருக்கும் அக்கா குட்டி தான் குட்டி தான் இருக்கும் அக்கா கூப்பிடு தம்பி குட்டியை நான் கூப்பினோன்னே அவசியமே கிடையாது அதுவே வந்துடும் ஏன்னு வச்சுக்கேன் என் மேலே என்னக்கும் குட்டி சொல் நம்ம அக்கா லைவுன்னு அதுக்கு நல்லா தெரியும் சைலண்ட் வாச்சில் இருக்காது இவ்வளோனாலும் சைலண்ட் வாட்சில் பயிற்சியே இருக்காது அது நிறைய வந்துருக்கும்ல அது குட்டி லைவில் இல்லை இருந்தாலும் இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ நேரம் அதை கையை வச்சு சும்மா இருந்திருக்காதே எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு மெசேஜ் அமைச்சிருக்கோம் இப்படி பார்த்துருக்கோம் ஏதாச்சும் ஒன்று பார்த்துருக்கோம் பண்ணியிருக்கோம் சரியா அக்கா ஆமா குட்டி லைவ்ல இருந்து இவ்வளவு நேரம் அமைதியா இருக்க வாய்ப்பே இல்ல தம்பி பைத்தியம் பிடிச்சவங்க கூட உங்க